ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் ஹாப்பியாக, சேஃபாக, ஜாலியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். அதுவும் சண்டே ஃபிஷ் மார்க்கெட் போகிறது, அப்புறம் வந்து சமைக்கிறது. இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி உங்களுக்கு ஜார்க்கண்டில் ஃபிஷ் மார்க்கெட் தான் சுற்றி காட்ட போகிறேன். ரொம்பலாம் அப்படி இப்படிலாம் சுற்றி காட்ட முடியல, கேமராமேன் சரியில்லை, என்னவோ சும்மா அப்படி இப்படின்னு எடுத்து விட்டார். நம்மளே தான் எடுக்கணும். நாங்கள் வந்து ஜார்க்கண்டில் ராஞ்சியில் இருக்கோம். இங்கே வந்து பெங்காலிஸ்லாம் அதிகம். அதனால் வந்து மீன் நிறைய சாப்பிடுவாங்க. கேரளா, தமிழ்நாடு, அப்புறம் பெங்காலிஸ்லாம் நிறைய மீன் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் எனக்கு நாலேஜ் இல்லை வேறு எந்த ஸ்டேட்டில் அதிகமாக சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு. இது என்ன மீன்லாம் தெரியல, சும்மா அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்பா கூட போகும்போது என்னவோ போகக்கூடாத இடத்துக்கு போயிட்டா மாதிரி மூக்கை பொத்திட்டுலாம் போவேன். இப்போ தான் வாழ்க்கையோட ஃபேக்டே புரியுது, நம்மளும் வந்து குடும்பஸ்திரி ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு வேடிக்கை பார்த்து சுற்றி முடிச்சுட்டு நான் என்ன நினச்சிட்டு போனேன்னா மத்தி மீன் கிடைக்கும், மத்தி மீன் தான் எனக்கு ஃபேவரெட்டு. ஆனால் 2 மாதத்துக்கு இங்கே வராதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நம்ம ஊர்களில் இருந்தால் இங்கே வரணும். அது என்ன எதனால எனக்கு கரெக்டாக தெரியல. இந்த மீன் விலை கேட்டால் 800 ரூவா சொன்னாங்க. இது பேர்லாம் எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் இது வாங்கலாமான்னு சொன்னார், நான் வேணான்னு சொல்லிட்டேன். முள் இல்லாமல் குழந்தைங்களுக்கு ஈஸியாக ஊட்டுற மாதிரி தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு எப்போ மத்தி மீன் இல்லைன்னு சொன்ன உடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு மைண்டு. இந்த பையன் ஒன்று தூக்கிட்டு, ஏன்னா சீக்கிரமாக கிளம்புனதுனால கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஓடியாச்சு. நிறைய கூட்டம். எனக்கு வந்து இவங்களெல்லாம் வேடிக்கை பார்க்கவே கரெக்டாக இருக்கும், ஒரு ஆசையாக இருக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கேன், எனக்கு கொஞ்சம் இதுவாக தெரியும். நல்லா பார்த்துட்டு வாங்கிட்டு என்ன மீன் வாங்கணும்னு வீட்டில் வந்து நான் காட்டுறேன். மாங்காய் இல்லாமல் மீன் குழம்பு எப்படி வைக்கிறது, எங்கடா கிடைக்கும்னு பார்த்துட்டே இருந்தேன். மாங்காயும் கிடச்சிருச்சு. நான் இது அவக்கடை நிஜமாக நேரில் பார்த்ததே இல்லை. நான் எந்த காலத்தில் வாழறேன்னே எனக்கு புரியல. அப்புறம்தான் இது வெளாம்பழமா அப்படின்னு சொன்னார் ஹஸ்பண்டு. சரி அதை வச்சு எதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. குட்டீஸை தூங்க வச்சுட்டு தான் போயிருந்தோம். நல்ல வேளை வர வரைக்கும் ஏஞ்சிக்கல, தூங்கிட்டே இருந்தாங்க. சரி டக்கு டக்குன்னு வேலையை ஆரம்பிப்போன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். சின்ன குட்டி எப்படி நான் வந்ததை கண்டுபிடிச்சிட்டாரு. அம்மா எங்கேயோ போயிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு பேக்கை ஆராய்ச்சி பண்ண வந்துட்டார். இது என்ன உருட்டி உருட்டி பார்த்துட்டு இருந்தேன். சரி இது ஏதாச்சும் பண்ணுவோம், அப்புறம் அதை பற்றி யோசிக்கலாம்னு எடுத்து வச்சாச்சு. இப்போல்லாம் அதிகமாக மீன் தான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா குழந்தைங்களுக்காகன்ற மாதிரி மாறியாச்சு. சிக்கன் கிட்டலாம் அதிகமாக போகிறதில்ல. மீன் பேர்லாம் கண்டிப்பாக எனக்கு தெரியாது. இது 1 கிலோ வந்து 280 சொன்னாங்க. இது கடல் மீனா ஏரி மீனான்ற மைண்டு கூட எனக்கு இல்லை. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எப்போவுமே மீன்லாம் வாங்கிட்டு வந்தோம்னா மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு நல்லா பெரட்டி வாஷ் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது ஏதாச்சும் பாக்டீரியா இருந்தாலும் சரி, அப்புறம் அதிகமாக அந்த கவுச்சி ஸ்மெல் வராது. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். அந்த உள்ளே இருக்க பிளாக் கலரில் ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் எடுத்துகிட்டு சமைச்சோன்னா சாப்பிடும்போது கசப்பாக இல்லாமல் இருக்கும். ஒரு நேரத்தில் நம்ம சாப்பிட்டுட்டே இருப்போம், சில பகுதி சாப்பிடும்போது கசப்பாக தெரியும், அந்த ஃபீல் இல்லாமல் இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம்.
B. Tiket itu babi. Tiket.
பெரிய குட்டிக்கு மீனை கண்டாவே ஒரு ஏழரை பொருத்தம் தான், ஒரு மாதிரி பார்ப்பார். ஆனால் நல்லா ஊட்டி விட்டுருவேன் திணிச்சு, காம்ப்ரமைஸே பண்ண மாட்டேன். மீன் இப்போல்லாம் அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். கொஞ்சமாக வறுக்கிறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். அது கூட வந்து அம்மா கொடுத்த ஆளினால் மசால் பொடியும் கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடரும் கொரியாண்டர் பொடியும் மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு நல்லா பரட்டிக்கலாம். தண்ணி வந்து சேர்க்காம ஒரு பரட்டு பரட்டிட்டு நான் கொஞ்சம் புளி தண்ணி ஆட் பண்ணேன். அதை வந்து ஷூட் பண்ண மறந்துட்டேன். நீங்கள் லெமன்லாம் பிழிஞ்சு விடாமல் புளி தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் பெரட்டி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மெயினாக வந்து வறுத்த அப்புறம் இந்த பிரியாமல் இருக்கும். நம்ம வறுக்கும் போதே தவாலே பிரிஞ்சு வரும்ல, அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து 1 கிலோ மீனுக்கு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். 4 வெங்காயம் கூட எடுக்கலாம். கொஞ்சம் அதிகமாகலாம் போட்டால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். தக்காளி 3 எடுத்திருக்கேன். இந்த தக்காளியில் இருக்க மேலே பிளாக் கலரில் இருக்கும் பாருங்கள், அதை ரிமூவ் பண்ணிடணும்னு சொல்கிறாங்க. அதோடு போட்டால் கிட்னியில் ஸ்டோன்ஸ்லாம் வர வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எல்லாம் கேள்விப்படுறது தான், நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் எதுவும் பண்ணலை. அவ்வளோதான். மீன் குழம்பு டக்கு டக்குன்னு வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். எப்போவுமே மீன் குழம்புலாம் பண்ணும்போது அகலமான ஒரு பாத்திரத்தில் பண்ணால் நம்ம வந்து கிளறிட்டே இருப்போம். இப்போ பிகினர்ஸ்னால் என்ன பண்ணுவோம், இதெல்லாம் நான் பண்ணிட்டு வந்தது தான், அதனால தான் நான் சொல்கிறேன். போட்டு அந்த கரண்டியில் கிளறதுல குழம்புல மீனெல்லாம் கரைஞ்சிரும். அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ட்ரிக்ஸு. இப்போ வந்து தாளிப்புக்கு நல்லெண்ணெய் தாராளமாக ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு கொஞ்சமாக உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். வெந்தயம் கொஞ்சம் போட்டிருக்கேன். போட்டுட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் எவ்வளோ வதங்குதோ அவ்வளோ குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு எங்கள் பாட்டி தான் ஞாபகம் வரும். நான் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் மீன் குழம்பு எப்படி வைக்கணும்னு கேட்டதுக்கு வெங்காயம் வந்து பூ போல் வதங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் என் மைண்டில் அது ஓடும். எப்போ மீன் குழம்பு வச்சாலும் என் மைண்டில் அது வந்துடும். கருவேப்பிலை வந்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் போடலாம். அதே போல் பச்சை மிளகா வந்து கட் பண்ணால் முழுசாக போட்டால் சூப்பராக இருக்கும். தக்காளி நல்லா பொடியாக நறுக்கி ஆட் பண்ணால் சீக்கிரமாக வெந்துடும். தக்காளி ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நம்ம வந்து காரம்லாம் அதிகமாக சேர்க்க போகிறதுனால நல்லெண்ணெய்ன்றதுனால தான் தாராளமாக ஆட் பண்ணியிருக்கேன். இதே சன்ஃப்ளவர் ஆயில் வேறு ஆயிலெலாம் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருப்பேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் இந்த காரத்தால் காம்போசிட் பண்ணிடும். இப்போ வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி, அது வந்து இப்போ நம்ம வெஜிடேரியனுக்கு 1 ஸ்பூன்னா நான் வெஜிடேரியனுக்கு 2 ஸ்பூன் ஆட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். நல்லா வதக்கிக்கலாம் சுருள சுருள. இப்போ புளியை கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். புளியை ஆட் பண்ணிவிட்டு டபுள் மடங்காக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஸ்டேட்டில் ஒரு மாதிரி பண்ணுறாங்க. இப்போது ஈஸ்ட்டில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு குழம்புல ஆட் பண்ணுவாங்க. இப்போது மராட்டிக்காரங்க இவங்கெல்லாம் நம்மள மாதிரியே செய்வாங்க, ஆனால் ரொம்ப காரமாக இருக்கும். மோஸ்ட்லி வந்து தேங்காயெலாம் அரைச்சி ஊற்ற மாட்டாங்க. நாங்களும் எங்கள் சைடு தேங்காய் யூஸ் பண்ண மாட்டோம். டேஸ்ட்டு கொஞ்சம் மாறின மாதிரி இருக்குது. நம்ம ஃபுட்டெல்லாம் நம்மளோட ட்ரெடிஷ்னலாக என்ன சாப்பிட்டோமோ அதே தானே, நம்ம டேஸ்ட் மட்டும் அப்படியே மாறி இருக்கும். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஃபுட்டு தான். நான் வந்து இன்றைக்கி மாங்காய் ஆட் பண்ண போகிறேன். மாங்காய் வந்து பார்த்து ஆட் பண்ணணும். நிறைய ஆட் பண்ணால் குழம்பு ரொம்ப புளிப்பாயிரும். நான் சும்மா ஒரு 4 துண்டு தான் ஆட் பண்ண போகிறேன். மாங்காய் கட் பண்ணால் எப்படி நம்மளுக்கு டெம்ட் ஆகாமல் இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துடணும்.
நானும் என் தம்பியும் மாங்காக்கெல்லாம் சண்டை போட்டிருப்போம். அதெல்லாம் நினச்சேன்னா அப்படி இருக்குது. இப்போது சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிட்டு முடிச்சுட்டு குழம்பு நல்லா கொதி வந்ததும் மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு மீன் குழம்புல மாங்காய் கொட்டை போட்டால் ரொம்பவே பிடிக்கும். அந்த ஒரு கொட்டை வச்சுட்டு சூப்பராக சாப்பிட்ருவோம். இப்போ சொல்லும் போது வாய் ஊறுது. இப்போ வந்து மாங்காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் குழம்பு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் மீன் ஆட் பண்ணலாம். எப்பவுமே குழம்பு நல்லா காஞ்சி சுண்டி வந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா மீனும் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 7 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு ஆஃப் பண்ணிட்டா கரெக்டாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க மீனை ரொம்ப நேரம்லாம் குக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு குக் பண்ணுறது தான் நல்லது. நமக்கு தெரியாதுல்ல, ஏதாச்சும் அதில் பாக்டீரியா ஏதாச்சும் கூட இருக்கலாம். எல்லாமே ஒரு ப்ராசஸ் தானே. அதனால் வந்து நான் எப்போவுமே நல்லா கொதிக்க வச்சுட்டு தான் குழம்பு இறக்குவேன். மீன் குழம்பு ரொம்பவே சிம்பிள். அதுவும் திருவள்ளூர், சென்னை எங்கள் சைட்லலாம் ரொம்பவே சிம்பிள் தான் நினைக்கிறேன். ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மாங்காய் பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்குது. டக்குன்னு வந்து மீனை பொரித்து எடுத்துக்கலாம். எப்பவுமே வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணுறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா திரும்ப அந்த எண்ணெயை ரீயூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது ஹெல்த் வைஸ் நல்லதும் இல்லை. கரெக்டாக எண்ணெய் ஊற்றி கரெக்டாக ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். வாரத்தில் ஒரு நாள் பிடிச்ச மாதிரி சமைச்சு சாப்பிட்றதுல ஒன்றும் ஆகிடாது. எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் டயட் கான்ஷியஸ் அப்படி இப்படி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ டெக்னாலஜி வளருதோ நமக்கு வந்து டென்ஷன் அதிகமாக தான் ஆகுது. எதுவுமே தெரியாத காலத்தில் ரொம்ப ஜாலியாகவே ஃப்ரீயாக வளர்ந்தோம். எனக்கு சமையல் பண்ணும்போது என் ஃப்ரெண்டு தான் ஞாபகம் வரும். நாங்கள் படிக்கும்போது என்ன பண்ணுவோன்னா சமையல் குறிப்பெல்லாம் எழுதுவோம். அப்போவே அப்படியான்னு இப்போ ஆசையாக இருக்குன்னு நினைக்கும் போதே வாணலியில் எண்ணெய் ஊற்றவும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் சொல்கிறது அப்படியே இன்ட்ரெஸ்ட்டாக நம்பி எழுதுவா. மீனெல்லாம் பொரிச்சதுக்கப்புறம் அவ்வளோதான், ஆயிலும் மிச்சமாகலை, டிஸ்போஸ் பண்ணுற வேண்டியது தான். எப்போவுமே நம்ம சமைச்சு முடித்த உடனே வந்து கிச்சனை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே நல்லது. மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவேன். நிஜமாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணி பார்ப்பீங்க. இதே மாதிரி பண்ணிங்கன்னா உடனே அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு நான்வெஜ் பண்ணோன்னா ஃபுல்லாக அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம்னா நமக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு அழகாக ஒரு குட்டி தூக்கம் போடுறதோ இல்லை பிடிச்ச ஆக்டிவிட்டிஸ் எது வேணால் பண்ணலாம். நான்வெஜ் பண்ணால் அந்த கேஸ் மேலெல்லாம் சுற்றி கிச்சனுக்குள்ளேயே ஒரு ஸ்மெல் வரும். மெயினாக வந்து மீன் சமைச்சோன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு சமைச்சு முடித்த உடனே அடுப்பை தொடச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக லெமனும் நான் இந்த மாதிரி டிஷ்வாஷர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு முறை இதில் நல்லா தொடச்சி எடுத்து திரும்ப நார்மல் வாட்டரில் தொடச்சி எடுத்துட்டா ரொம்ப ஃப்ரெஷ் ஆயிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம திரும்ப சாப்பிட்டு முடிச்சுட்டு கிச்சனுக்குள்ளே வருவோம். வரும்போதே ஐயோ வேலை இருக்குது வேலை இருக்குன்னு தான் புலம்பிகிட்ருப்போம். அது வந்து கண்டிப்பாக நம்மளோட மென்டல் ஹெல்த்தை பாதிக்கும். எனக்கு அப்படி தான் பர்சனலாக டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அழகாக சாப்பிட்டு ரிலாக்ஸாக இருக்கணும். மொத்த சிங்கில் இருக்க பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப சிங்க்கையும் வாஷ் பண்ணணும். கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா இல்லை பவுடர் எது வேணால் எடுத்துக்கலாம். அதையும் வந்து கொட்டி விட்டுட்டு அது கூட வந்து கொஞ்சமாக வந்து டிஷ்வாஷர் எடுத்திருக்கேன். அது கூட லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா அப்ளை பண்ணி கழுவி விட்டுடலாம். ஏன்னா நம்ம ஹேண்ட் வாஷ் பண்ணும்போதும் மீன் சமைச்சோன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்மெல் வரும். மெயினாக ஹஸ்பண்ட் வந்து கேட்பாங்க, அப்பா என்ன ஸ்மெல் வருது பாரு அப்படின்வாங்க. நம்மளும் ப்ளசண்ட்டாக இருக்கலாம், நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி முடிச்சுட்டு கண்டிப்பாக ஃப்ரிட்ஜிலலாம் இந்த சீசனில் லெமன் ஒரு துண்டாச்சும் காஞ்சி போய் இருக்கும். என்னோடய ஃப்ரிட்ஜில் அப்படி தான். அதையும் ஒரு துண்டு நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் போட்டோம்னா ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஜம்முன்னு உட்காந்து சாப்பிட்ற சுகமே தனி தான். எனக்கு இந்த பச்சை மிளகா வச்சு சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக அது ஒன்று இருக்கும். சின்ன குட்டி பசி பசின்னு சொல்லிட்டாரு. 12:30க்கெல்லாம் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. மீன் நல்லாவே வந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் புளி தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி பாருங்கள். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு அப்புறம் அதெல்லாம் எதுவுமே வேணாம். லெமன் பிழிஞ்சு விடுறது அதெல்லாம் இல்லாமல் சிம்பிளாக பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு திருப்தியாக ஊட்டி முடிச்சுட்டு தான் நான் சாப்பிடுவேன். அப்போ தான் கொஞ்சம் நமக்கு ரிலாக்ஸாக இருக்கும். சண்டேஸில் நீயா நானா பார்க்குறது அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. படம் பார்க்குறத விட உட்காந்து அது ஒரு மணி நேரம் ஷோ பார்த்தோன்னா அந்த வீக் ஃபுல்லாக நமக்கு இருக்க ஸ்ட்ரெஸ் எல்லாம் போன மாதிரி ரெஃப்ரெஷ் ஆகிடும் மைண்டே. நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சம்மரில் பாடியை ஹைட்ரேட்டாக வச்சுக்கோங்க. குழந்தைங்கள ரொம்பவே கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அதே போல் வீட்டுக்கு வெளியில் கொஞ்சம் தண்ணி வைங்க. வாயில்லா ஜீவன்கள் இருக்கும், அவங்களுக்கெல்லாம் சொல்ல தெரியாது. அதே போல் மாடியிலையும் தண்ணி வைங்க. தண்ணி மார்னிங் வச்சிங்கன்னா மறக்காமல் ஈவினிங் சேஞ்ச் பண்ணி வேறு வைங்க. ஏன்னா அந்த தண்ணி ரொம்ப சூடாக இருக்கும். Okay friends, bye, take care.